உருளைக்கிழங்கு அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி அந்த ஸ்மைலி மாதிரியே வெட்டி பார்த்தோம். அப்புறம் அப்படியே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு வெட்டி வச்சுருந்தோம். சரி, அதை பொரித்து எடுத்துக்கலாம் வாங்க. பொரிக்கும்போது ஒரு 2 நிமிஷம் போட்டு எடுத்துட்டு மறுபடி ரெண்டாவது டைம் போட்டு பொரிங்க. அப்போ தான் வந்து ஈவனாக வெந்து வரும். நாங்கள் வெட்டி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வச்சா நல்லா அந்த கலர் மாறாமல் வருமா. நாங்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்கன்ட்டு சீக்கிரமாக செஞ்சிட்டோம். நான் தான் வெட்டினேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதோ தெரிஞ்ச மாதிரி வெட்டியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு வச்சோம். கார்ன்ஃப்ளவர் போட்டு வச்சா நல்லா மொறு மொறுன்னு வரும் அப்படின்னாங்க. அதனால் கார்ன்ஃப்ளவர் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஃப்ரிட்ஜில் இல்லை, ஃப்ரீசரில் வச்சுட்டோம். ஃப்ரீசரில் வச்சா தான் அந்த நல்லா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும், போட்டால் நல்லா வரும் அப்படின்னாங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மாவு போட்டு வச்சுட்டேன். அப்போ குழந்தைங்க வேறு கேட்டுகிட்டே இருந்தாங்களா, சரி சீக்கிரமாக பொரித்து கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு எடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு வெட்டி வச்சுருந்தேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வெட்டினேன். சாட் மசாலா கொஞ்சம் தூவி சாப்பிட்டோம். அது நல்லா இருந்துச்சு. சாட் போடவும் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. சாட் அப்படியே கொஞ்சம் இது இருந்துச்சா, டொமேட்டோ சாஸ் அதை வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். சாப்பிட்டு சூப்பராக இருக்குதுமா அப்படின்னாங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு வீட்டில் நம்மளாக செஞ்சு கொடுக்கறது நல்லா இருக்கும்ல, அதனால் சரி வீட்டிலே செஞ்சிட்டோம். சரி, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.